Dhinam oru vasanam. மல்கியா 3 வசனம் 3. அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்துக் கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும் படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும் படிக்கும் அவர் பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிடுவார். விளக்கம்: சிலர் தங்களின் வருமானத்தில் கணிசமான பகுதியை கர்த்தருடைய காரியங்களுக்காக செலவிடுவதில் சந்தோஷப்படுகின்றனர். சபை சம்பந்தமான விஷயங்களுக்காகவும் ஊழியங்கள் தொடர்பான கட்டுமான பணிகளுக்கும் தாராளமாக கொடுக்கின்றனர். சிலர் மிகுந்த ஊழிய கரிசனையுடன் மிஷனரி ஸ்தாபனங்களை தாங்குகின்றனர். சிலர் தங்களின் சொந்த செலவில் சில மிஷனரிகளை அனுப்பி கிறிஸ்துவை அறியாத இடங்களில் கிறிஸ்து அறிவிக்கப்பட உதவுகின்றனர். கர்த்தருடைய ராஜ்யத்தின் விரிவாக்க பணிகளுக்காக தியாக மனப்பான்மையோடு நிதி உதவி அளிக்கும் மனோபாவம் மிகவும் மெச்சத்தக்கது. அது மிகவும் அவசியமானது. உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையில் எல்லாம் எனக்கே என்ற எண்ணம் கூடாது. கர்த்தருடைய பணிகளுக்கு தோள் கொடுக்கும் நல்ல அனுபவம் உண்மையான கிறிஸ்தவர்களிடம் காணப்பட வேண்டிய முக்கியமானதோர் அடையாளமே. ஊழியங்களை தாங்குகின்ற, ஊழியர்களை தாங்குகின்ற தியாக சிந்தை கிறிஸ்தவர்களிடம் இல்லாவிட்டால் அவர்களிடம் உண்மை கிறிஸ்தவம் இருப்பது உண்மையல்ல. அதே வேளையில் ஊழியங்களை தாங்குகின்ற நல்ல அடையாளமே உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு சான்று பகர போதுமான அடையாளம் ஆகிவிடாது. எவ்வளவு தியாக மனப்பான்மை இருந்தாலும், எவ்வளவு தயவான சிந்தை இருந்தாலும், தனிப்பட்ட வாழ்க்கையில் கிறிஸ்தவர்களுக்கு சான்று பகரும் அடிப்படை கிறிஸ்தவ அடையாளம் வேண்டும். மனம் திரும்புதலின் அனுபவத்தோடும் ரட்சிப்பின் நிச்சயத்தோடும் தேவ ஆவியானவரின் பலத்தோடும் கிறிஸ்துவின் தெய்வீக அழகை பிரதிபலிக்கும் அனுபவம் இல்லாவிட்டால் உண்மை கிறிஸ்தவராக அறியப்பட முடியாது. சிலருக்கு ஊழியங்களை தாங்குகின்ற நல்ல செயல்களை குறித்த திருப்தியே கிறிஸ்தவ அனுபவமாகி விடுகிறது. நாம் நல்ல காரியத்தை செய்கின்றோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு நல்ல மனநிறைவை தந்து விடுகின்றது. நம்மால் இயன்றதை நாம் சரியாக செய்கின்றோம் என்ற சிந்தனை அவர்களை அடுத்த படிக்கு போக விடாமல் செய்து விடுகிறது. ஊழியங்களை தாங்குதல் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அவசியம் என்றாலும் நம்முடைய குணங்களையும் சுபாவங்களையும் காண்கின்றவர்கள் அவற்றில் கிறிஸ்துவின் சாயலை காணாவிட்டால் அங்கே அடிப்படை கிறிஸ்தவ அடையாளம் இல்லை. அந்த கிறிஸ்தவ அனுபவம் நல்லதென்ற போதிலும் அது தேவனுடைய அங்கீகாரத்திற்கு தகுதியானது அல்ல. ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு சித்தமானதை செய்து தேவ குணநலத்தை பிரதிபலிக்கும் மனிதனாக வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.